நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு மானியங்களை வழங்குவதற்கான அரசாங்கத்தின் தீர்மானங்கள் குறித்து சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் நடவடிக்கை மையமான பெப்ரல் அதிருப்தி வெளியிட்டுள்ளது. தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னரான காலப்பகுதியில் இவ்வாறான செயற்பாடுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ள பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன் ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சேம்பலாபிட்டிய இந்த சலுகை வாக்குகளை பெறுவதற்காக அல்ல என்று தெளிவுபடுத்தியுள்ளார். அதே நேரம் பொதுமக்கள் எதிர்கொள்ளும் பொருளாதார சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் இந்த மானியங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். எவ்வாறாயினும் அவசியமான தேர்தல் நடைமுறையில் நியாயமான தன்மையை உறுதிப்படுத்தும் வகையில் தேர்தலுக்கு பின்னர் இவ்வாறான நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என பெப்ரலின் ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டின் உன்னதமான சட்டத்தை நீதி அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீறியுள்ளதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளதாக கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தாமையின் ஊடாக ஜனாதிபதி மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அடிப்படை உரிமைகளை மீறிய ஒரு வேட்பாளராகவே இம்முறை ரணில் தேர்தலில் போட்டியிடுகின்றார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியவர்களுக்கு தமது அரசாங்க ஆட்சியில் நீதிமன்ற நடவடிக்கைகளை எதிர்நோக்க நேரிடும் என சஜித் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.